எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இனிப்பு கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே சிம்பிளுங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு ஒரு ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கடாயை ஆன் பண்ணாதீங்க. நம்ம வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் கடாயை ஆன் பண்ணிக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த கப்பில் வந்து வெல்லம் தண்ணியெல்லாம் மெஷர் பண்ணுறோமோ அதே கப்பில் தான் நம்ம அரிசி மாவும் அளக்க போகிறோம். இப்போ வெல்லத்துக்கு ஈக்குவலாக தண்ணி நம்ம ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதுங்க, நமக்கு கம்பி பதம் வரணுங்கிறதெல்லாம் தேவையில்லை. உங்களுக்கு வெல்லத்தில் டஸ்ட் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தனியாக வடிகட்டிட்டு மறுபடியுமே வந்து நம்ம கடாயில் ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சுங்க. நான் ஒரு தடவை வடிகட்டிட்டு திரும்பவுமே வந்து கடாயில் வெள்ளை பாகை ஆட் பண்ணி ஹீட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அது கூட நம்ம துருவன தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேங்காய் ஆட் பண்ணதுமே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா இறுகணுன்ட்டு அவசியம் இல்லைங்க. ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டு அது கூடவே ஏலக்காய் தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் ஆட் பண்ணதுமே நல்லா கலந்து விடுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவுக்கு மெஷர் பண்ணி வச்சுருக்க அரிசி மாவை நான் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மாவை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி பத்தாத மாதிரி தான் இருக்கும், ஆனால் இந்த அளவு தாங்க கரெக்டு. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் இந்த ஸ்டேஜில் காட்டியிருக்க மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு விடுங்க கரண்டியால். சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டை பிடிச்சி வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா மாவை கலந்து விட்டாலே போதும். இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்ததுமே நமக்கு எந்த ஷேப்பில் வந்து கொழுக்கட்டை தேவையோ அந்த ஷேப்பில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி ஆவியில் வேக வச்சுக்கலாம். என்கிட்ட கொழுக்கட்டை அச்சு இல்லைங்க, அதனால் நான் கையிலேயே வந்து ஷேப் பிடிச்சி வச்சுக்கிறேன். பாருங்கள், நான் இந்த ஷேப்பில் வந்து பிடிச்சி வச்சுக்கிறேன். உங்களுக்கு உருண்டை ஷேப்பில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அந்த ஷேப்பில் வந்து உருட்டி வச்சுக்கலாம்.
ஒரு கப்பளவு மாவு சேர்த்ததுக்கு எனக்கு 10 இனிப்பு கொழுக்கட்டை வந்திருக்குங்க. இது அப்படியே வந்து நம்ம ஆவியில் வேக வச்சிடலாம். நான் ஆல்ரெடி வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வச்சுட்டேங்க. இட்லி தட்டு மேலே ஈர துணி போட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், ஏன்னா ஆல்ரெடி வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. நாம் வெள்ளைப்பாகுல அரிசி மாவு கலந்தப்போ பாதி வெந்துருச்சுங்க. இப்படி நாம் ஆவியில் வேக வைக்கும்போது முழுமையாக நமக்கு வெந்து சாஃப்டாக கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம ஆவியில் வேக வைக்கிறோம். கரெக்டாக 5 நிமிஷம் கழித்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இட்லி மூடி திறந்து பார்த்திங்கன்னா நமக்கு சுட சுட இனிப்பு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தனியாக ஒரு தட்டத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இனிப்பு கொழுக்கட்டையை சர்வ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட அச்சு இருந்துச்சுன்னா கூட அந்த ஷேப்பில் கூட நீங்கள் பிடிச்சி ஆவியில் வேக வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இனிப்பு அளவாக இருக்கும், எவ்வளோ சாப்பிட்டாலுமே திகட்டாது. இந்த ரெசிபி கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய குக்கிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.